இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா விரால் மீன், அப்புறம் கட்லா, அதெல்லாம் ஏகப்பட்ட மீன் இருக்குது. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மள்ட்ட ஒரு மூங்கிலில் இருக்கக்கூடிய ஒரு fish trap இருக்குங்க. இந்த ட்ராப்பை வச்சு நம்ம மீன் பிடிக்க போகிறோம். இந்த ட்ராப்பை வச்சு மீன் பிடிக்க முடியுதா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக இங்கே ஒரு கலிங்கி ஓடை ஒன்று இருக்குது. இங்கே இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே ஏகப்பட்ட மீன் இருக்குது மக்களே. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா வச்சுங்களேன், சின்ன சின்ன மீன் மாட்டுதான்னு செக் பண்ணிவிட்டு நைட்டு வந்து கறியெல்லாம் உள்ளே வச்சு பெரிய பெரிய விரால் மீன் இது எது மாட்டுதா அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ பாருங்கள் இந்த ட்ராப் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு மூங்கில் கம்பு தான் மக்களே. ஒரு அழகான ஒரு குழா மூங்கில் எடுத்து அழகாக அப்படியே செதி செதிலாக வெட்டி இந்த மாதிரி ஒரு ட்ராப்பை ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு இடம் இருக்குது பார்த்தீங்கன்னா. இது உள்ளே தான் வந்துட்டு மீன் வந்து நம்ம வைக்கிற இறைய சாப்பிட உள்ளே நுழையும். மீன் வெளியாகிற இடம் இருக்குல்ல, இந்த இடத்த அடைச்சிடணும். இல்லைன்னா வந்துட்டு பிடிக்கிற மீனெல்லாம் பொத்துட்டு ஓடிடும். கட்டுறதுக்கு தான் மக்களை கயிறு கொண்டு வரல, அதனால இந்த கொடியை வச்சு அப்படியே கட்டிடுவோம். நல்லா இறுக்கி கட்டிடணும், இல்லைன்னா மீன் ஓட்ட வழியில் எஸ்கேப் ஆயிரும். எதுக்கும் சேஃப்டிக்கு இந்த கவரையும் அப்படியே மாட்டி ஒரு கட்டு கட்டு விட்டுருவோம். இன்னொரு கொடி இருக்குல்ல, இதை போட்டு சுற்றிடும். ஒரு அழகாக ஒரு நூல் கயிறு எடுத்துகிட்டு வந்திருந்தா இதெல்லாம் தேவையா? பாருங்கள் மக்களை, பக்காவாக நம்மளோட bamboo fish trap ரெடி ஆயிடுச்சு. கொடியெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே ட்ராப்பு மாதிரியே தெரியாத மாதிரி இருக்கும். உள்ளே வச்சோம்னா அப்போ தான் மீன் மாட்டும். இதுக்கு இறையா பார்த்தீங்கன்னா சத்தமாக இங்கே பிணைஞ்சு வச்சுருக்கேன். இதை உள்ளே போட்டு விட்ருவோம். அந்த வாடைக்கே வந்து குட்டி குட்டி மீனெல்லாம் வரும். அப்புறம் புழு இருக்குது. இந்த புழுவை தான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. புழு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சத்து மாவு எடுத்துக்குவோம். எடுத்து இந்த ட்ராப் உள்ளே அப்படியே போட்டு விட்ருவோம். ட்ராப் உள்ளே அப்படியே போட்டு விட்ருவோம். போட்டு விட்டோம்னா உள்ளே கிடக்கும். அப்புறம் மீனை அட்ராக்ட் பண்ணி வர வைக்கிறதுக்கு இந்த இடத்துல புழுவை மாட்டி தொங்க விட்டோம்னா வச்சுங்களேன், மீன் கண்டிப்பாக அந்த இடத்த பார்த்துட்டு புழு முன்றதை பார்த்துட்டு உள்ளே வந்துடும். ரெண்டு புழு இருக்குது, மண்புழு. இந்த ஒரு கம்பி இருக்குதுல்ல, இந்த கம்பியில் அப்படியே சொருகி எங்களுக்குள்ளே மாட்டி விட்ருவோம் மக்களே. இந்த புழு பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிக்கிட்டே கிடக்கும். அதை பார்த்து மீன் இந்த இடத்துல வந்துடும். அப்படியே இந்த இடத்துல போட்டு மாட்டி விட்ருவோம்.
இங்கே மீன் எப்படி வருது?
சத்துமாவுக்கு
வாடகைக்கு வருது. இங்கே பாரு, எத்த தண்ணி மீன்லாம்.
பாரு
ஏய், மீனே தெரியுது.
மக்களே, இங்கே பாருங்க, மீன் வந்து இந்த சத்துமாவை போடுறதுக்கு நல்லா வருது மக்களே.
மீனே போடு, மீனே போடு.
இந்தா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. வா, இங்கே பாருங்க எவ்வளோ மீன் வருதுன்ட்டு. பெரிய பெரிய மீனாக வருதே. ஏ செவ்வா, இங்கே வச்சிருவோமா ட்ராப்பை?
ஆ
இங்கே நம்மள்ட்ட இருக்க சத்துமாவு இருக்குதா உள்ள? ஓகே, இப்போ இந்த இடத்துல ட்ராப்பை வச்சுருவோம் மக்களே. இங்கே வச்சுருவோம். அந்த ஓரமாக பார்த்து ஓடிது ட்ராப்பு. என்ன ட்ராப்பு மேலே தூக்குது? ஏன்டா புறா?
மேலே தூக்குது.
சரி அப்படியே இருக்கட்டும் விடு. இங்கே பாருங்க மக்களே, நல்லா பெரிய பெரிய மீனாக வருது. இந்த இடத்துலலாம் வந்துட்டு சின்ன சின்ன மீனாக அப்படியே அழகழகாக வருது பாருங்கள். வளன பொடி, அப்புறம் சின்ன சின்ன ஜிலேபி குஞ்செல்லாம் வருது. இங்கே பாருங்கள் மீன் இது தின்னுட்டு இருக்குது. எனக்குள்ளே புழு ஆடுறதுனால வந்துடும். இன்னும் கொஞ்சம் ஆழத்தில் வச்சுருவோம் ட்ராப்பை கொண்டு போயிட்டு. இன்னும் கொஞ்சம் ஆழத்தில் அப்படி வச்சுருவோம். ஓகே, என்ன ப்ரோ ஒத்த சைடு தூக்குது?
என்ன ஏ இந்த வாக்கில் வையா இல்லாட்டி அந்த கூம்பரை மேலே வச்சு இதை கீழே வை.
இல்லை இல்லை, அப்படி வச்சுருவோமா? ஓகே, முடியும்னு சொல்கிற மாதிரி மாற்றி வச்சு பார்ப்போம்.
திருப்பி இப்போ அங்கிட்டு தூக்க போதுங்கிறியா? அவன் அங்கிட்டு தூக்குதியா?
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராப்பையும் செட் பண்ணியாச்சு. இது நம்மளோட பிளான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதில் வந்து சின்ன சின்ன மீனெல்லாம் மாட்டு தான் செக் பண்ணிட்டு தான் மக்களை நைட்டு நம்ம போய் ட்ராப் வைக்க போகிறோம். இப்போ இந்த ட்ராப் அப்படியே வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து வந்து பார்ப்போம் எது நமக்கு மீன் ஏகப்பட்டது மாட்டிருக்கா அப்படின்ட்டு. சரி வாங்க மக்களே, சத்த நேரம் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து பார்ப்போம். மக்களை நம்ம ட்ராப்பை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகுதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராப் வச்சு இந்த இடத்துல ஒரு 3-4 பேர் வந்து தூண்டியை போட்டுட்டு அந்த இடத்த விட்டே நகரலை. அங்கே இருந்தனால மீன் சரியாக மாட்டிருக்குமா என்னன்னு வேறு தெரியல. சரி இப்போ நம்ம வந்து ட்ராப்பை போய் எடுத்து பார்த்துருப்போம் ஏதாச்சும் மாட்டிருக்கா இல்லையான்னு. இந்த இடத்துல பாருங்கள் மக்களே, இந்த நவாமரம் வந்துட்டு பயங்கரமாக பூ பூத்து கமகமன்னு மணக்குது. இந்த தேன் குழவிலாம் எக்கச்சக்கமாக தெரியுது. இது பழுத்தோனே வந்துட்டு கண்டிப்பாக இங்கே வந்து பிடுங்கி ஒரு வீடியோ பண்ணுறோம். சரி வாங்க நம்ம ட்ராப்பை போய் எடுப்போம். சபா ரொம்ப நேரமாக வந்துட்டு அந்த இடத்த விட்டு நகராமல் அப்படி இரு இரு இப்படி போனீங்கன்னா விழுந்து செத்துருவோம். ரொம்ப நேரமாக அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. முருகா என்ன பெரிய மீனாக மாட்டிருக்குமா?
மாட்டியிருக்கான். என்ன அந்த மீன் அடிக்குது?
மீன் இதுக்குள்ளே தான் எக்கச்சக்கமாக இருக்கு. ஜோரம் ப்ரோ மீன் ஜாயோ கொச கொசன்னு தெரியுது.
என்ன மூடி மீன் இருக்கு?
சரி வாங்க நம்ம ட்ராப்பில் இருக்கான்ட்டு பார்ப்போம். திடீர்னு ஒரு விரா மீன் உள்ளே கிடந்தா எப்படி இருக்கும்? ஏ வலிக்க விடுதுடா. என்னடா முருகா எம்டியாக இருக்கு.
எம்டியாக இருக்கா?
ஏ குஞ்சு மாட்டி இருக்குதுடா, பொடி குஞ்சா. அப்படியே கழட்டுவான். மக்களே நம்ம நினச்ச மாதிரி சின்ன சின்ன பொடி மீனெல்லாம் மாட்டிருக்கு. இப்போ மீனை வெளியெடுக்கிற இடத்த அவுத்துட்டு இந்த கவரில் போடுவான் மீனை. போட்டு வாப்போம். இந்த கவர் அப்படியே வச்சுட்டு இதில் கொட்டுவான். கொட்டுவான் மீனை. இருக்குதா மீன்?
என்ன சத்துமா உருண்டையாக இருக்குது?
மீன் ஒட்டிக்கிச்சுடா முருகா. குஞ்சு மீன் தானே வந்துருக்கா?
இப்போ காட்டு மீனை. இந்த உருண்டை எங்கனக்குள்ளே போட்டு விட்ருவோம். ஆமாம், இப்போ காட்டு மீனை. நண்பர்களே, இதுதான் நம்மளோட ட்ராப்பில் பிடிச்ச மீன். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு ஜிலேபி ஒன்று மாட்டிருக்குது. சின்னோண்டு ஜிலேபி, மற்றெல்லாம் கெண்டை குஞ்சு தான். காட்டு மீன். இங்கே பாருங்கள் மீன். இதான் நம்ம ட்ராப்பில் மாட்டின மீன்கள். அவ்வளோதான், தெரியுதா? இப்போ தண்ணிக்குள்ளே ஓட விட்டுருவோம். ஓடு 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 ஓடு. அவ்வளோதான். நம்ம நினச்சி பாட்ட மாதிரி குட்டி குட்டி மீனெல்லாம் மாட்டுது. இப்போ அந்த ட்ராப்பை கொண்டு போயிட்டு நைட்டில் ஒரு பயங்கரமான இடத்துல கொண்டு போய் செட் பண்ணுவோம் மக்களே. வாங்க போவோம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருட்டு நேரம் ஒரு ஆற்றுக்கு வந்திருக்கோம். இந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா விரால் மீன், அப்புறம் கட்லா, அதெல்லாம் ஏகப்பட்ட மீன் இருக்குது. கட்லா மீன் இதுக்குள்ளே நுழையுமாங்கிறது டவுட்டு தான். ஆனால் கண்டிப்பாக விரால் மீன், குறவை மீன் இதுக்குள்ளே நல்லா நுழைஞ்சிரும் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மழை வேற தூரிட்டு இங்கே பாருங்க, பின்னாடிலாம் கிட்ட பிடுங்குது. ஆல்ரெடி நம்ம போன ஒரு அம்மக்குடியை பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் லைட்டு போஞ்சு போய் ஒட்டு போட்டு வச்சுருக்கேன். இந்த மழையில நினைஞ்சிருமோன்னு ஒரு பயம் வந்துருக்கு மக்களே. பின்னாடி நல்லா கிடுபிடுங்குது. இதுதான் நல்ல நேரம். ஏன்னா மழை பெஞ்சிச்சுன்னா நல்லா மீனெல்லாம் ஓரத்துக்கு வந்து செம்மையாக மேய்ச்சலில் துள்ளி ஆடிட்டு தெரியும். அப்போது நம்ம இதுக்குள்ளே வைக்கிற இறைய வந்து கண்டிப்பாக மீன் வந்து போட்டு தள்ளும் மக்களே. இப்போ பாருங்கள், நம்ம ட்ராப் இருக்குது. ட்ராப்பில் இறை வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கறி வாங்கிட்டு வந்திருக்கேன் மக்களே. நல்லா கோழிக்கறி. இப்போ வந்துட்டு உள்ளே வச்சுருவோம். இங்கே பாருங்கள், சுத்தமான கோழிக்கறி பார்த்துங்க நல்லா. இப்போ 2-3 பீஸ் அதுக்குள்ளே போட்டு விட்ருவோம். சும்மா ஒரு 2-3 பீஸாக மட்டும் போட்டுருவோம் மக்களே. இப்போ வாங்க அப்படியே தண்ணிக்குள்ள கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல பதிக்கிறோம். ஐயோ ஆழமாக இருக்குது கேமராமேன், பார்த்து வாங்க. இது எப்படி கிழக்க திருப்பி வைப்போமா, மேற்க திருப்பி வைப்போமா?
எந்த பக்கத்து தண்ணி ஓடையா வருதா அந்த பக்கத்து வைங்க.
வச்சுருவோம். இன்னுக்குள்ளே அப்படியே வச்சுருவோமா, இல்லை தூக்கி அங்கிட்டு தூக்கி எட்ட போட்டுருவோமா?
ஆ, லைட்டாக கொஞ்சம் ஆழத்துலேயே போடுங்க.
போட்டுருவோமா? உள்ளே இறங்குது மக்களே. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல அப்படியே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம ஃபிஷ் ஷாப்பு. அது நல்லா மேலே மீன் நுழையிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. அந்த வாய் உங்களுக்கு தெரியும், கருப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் மீன் நுழையிற இடம். இப்போ அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம காலையில் வந்து பார்ப்போம் ஏதாச்சும் மாட்டியிருக்கா அப்படின்ட்டு. இப்போ மணி வந்து ஒரு 9 மணி ஆகுது. இங்கே பாருங்கள், செம்மையாக கருக்க கண்ணா பின்னான்னு மின்னிக்கிட்டு இருக்குது. திருப்பிடு திருப்புன்னு இடி இடிக்குது. அதனால் கிளம்பி ஓடிடுவோம் மக்களே. பாருங்கள் இடத்த பாருங்கள் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்ட்டு. சுற்றி வரம் வந்து கோரப்புல்லும் இதுவும் மண்டி போய் கிடக்குதா. இந்த இடத்துல தான் வந்து விரா மீன் பயங்கரமாக வந்து தெரியும். அதனால தான் இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ எங்கள் ஊர்லேருந்து இதுக்கு வந்து ஒரு 10 கிலோமீட்டர் வீட்டுக்கு போகணும் மக்களே. மழை வரத்துக்குள்ளேயே ஓடிடணும். கயிறை வந்து நம்ம ஃபிஷ் ட்ராப்பில் கட்டி வச்சிருக்கேன்னா அந்த கயிறை வந்து இந்த கோரையில் இறுக்கி கட்டி வச்சிருவோம். அது வேறு பெரிய பெரிய மீன் மாட்டி ஃபிஷ் ட்ராப்பை தூக்கிட்டு ஓடிடுச்சுன்னா, அதனால் இந்த இடத்துல அப்படியே வச்சு கட்டிடுவோம் இறுக்கி கோரையில்.
அவ்வளோதான் மக்களே, வேலை முடிஞ்சுச்சு. இப்போ அப்படியே கிளம்பி போயிடுவோம். கண்டிப்பாக அந்த சிக்கன் வாசத்துக்கு விரா மீன் குறவை மீனெல்லாம் வரும். நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் ஏதாச்சும் பெரிய மீனாக மாட்டும்னு நினைக்கிறேன். பெரிய மீன் அதுக்குள்ளே நுழையாது, ஓரளவு கைத்தண்டி மீன் உள்ளே போகும். சரி வாங்க மக்களே போவோம். மக்களே நம்மளோட ட்ராப்பை வந்து இப்போ எடுக்க வந்துட்டாங்க. நைட்டு பார்த்தீங்கன்னா சரியான மழை வந்துங்கன்னு கூட நின்று ட்ராப்பை போட்டுட்டு கொஞ்சம் தூரம் போனோமா, மழை சரியான மழை கொட்டுற மழையில நனைஞ்சிக்கிட்டு அங்கிட்டே ஒரு இடத்துல ஒண்டிட்டு ஒரு 3-4 மணி நேரம் கழித்து வந்து பார்த்தா ட்ராப்பெல்லாம் அப்படியே இழுத்துட்டு போய் ஒரு இடத்துல அப்படியே அலையில கொண்டு போய் ஓரத்தில் கோரையில் சொருகி வச்சுருந்துச்சு. அப்புறம் திரும்ப அதை எடுத்து போட்டுட்டு இப்போ காலையில் வந்து பார்த்துருக்கேன் ஏதாச்சும் மாட்டுதா அப்படின்ட்டு. வாங்க மக்களே, நைட்டே ட்ராப் அப்படியே குப்பரை கவுந்து கிடந்துச்சு. இப்போ எப்படி கிடக்க போகுதுன்னு தெரியல. சரி போய் பார்ப்போம் வாங்க. சரியான மழை மக்களே, அப்படியே நைட்டு பார்த்துருப்பீங்க மின்னல் காற்று அடித்து அந்த மழையை கொண்டு வந்துருச்சு இங்கிட்டு. இது தண்ணி ஏறிடுச்சுடா. கயிறு கிடக்குதா? ட்ராப்பு கிடக்குது. மக்களே இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ட்ராப்புக்குள்ளே பாம்பும் மாட்டிட்டு கிடக்கும். அதனால கொஞ்சம் பார்த்தே எடுக்கணும். இந்த கயிறு அங்கே தான் கிடக்குது, வாங்க போவோம். ஏ ட்ராப்பே ஒரு டிசைனாக கிடக்குது, எடுத்து பார்ப்போமா? இது பாம்பு கிம்பு இருக்குமான்னு பயந்து வருது. இதுக்கு தள்ளியே நினைக்கிறேன் மத்தடி. என்ன பண்ணி வெயிட்டே இல்லை.
பாரியா இருக்கும்.
ஏ மாட்டி இருக்குதா? மாட்டி இருக்குது. ஓய்
என்ன மீனியா?
ஒரு குறவை கிடக்குதுன்னு நினைக்கிறேன். ஏ ஒரு மீன் செத்து கிடக்குதுடா பாண்டி. 2 மீன் மாட்டி இருக்குதுடா. ஒரு இதை அவுத்துருவோம். இங்கிட்டு வா, அங்கிட்டு போய் இதை அவுத்துட்டு வந்துடுறேன். மக்களே ஒரு மீன் 2 மீன் மாட்டி இருக்குது. ஒரு மீன் அடிச்சு ஏதோ போட்டு அடிச்சு மோதி மோதி பார்த்துருக்கும் போல இருக்கு. ஒட்டமெல்லாம் சரியான காயம் போட்டு கிடக்குது. அங்கே போடுவோம், அது பாட்டு தண்ணியில் விழுந்துடும். இந்தா தெரியுதா மீன்? இங்கே வா, இந்தர் உள்ள ஒரு அவுத்தே காமிப்பான். இந்த இப்போ இந்த ஓப்பன் இருக்கு பாருங்க, இதை அப்படியே அவுத்து வெளியில் மீனை கொட்டி விட்டுற வேண்டியதுதான். நல்லா கறி வாசத்துக்கு வந்துருச்சு விரா மீன். சரி இன்னும் கொஞ்சம் பெரிய ட்ராப்பாக இருந்தால் பெரிய மீன் மாட்டிருக்கேன். கொட்டுவோமா? ஏ தப்புதுடா. இங்கே நம்ம போட்ட கறி
பிராமினியா?
ஈஸ் இங்கே வர பாண்டிஸ். மக்களே இங்கே பாருங்க, நம்ம போட்ட ட்ராப்பில் ஒரு விரால் மீன் உயிரோட இருக்கு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக மாட்டிருக்குமோ? இதுலேயும் பாருங்க அடியே எல்லாம் இந்த சீவாங்குச்சி போட்டு குத்தி இருக்குது. வெளியில் வர்றதுக்கு கண்ணா பின்னான்னு மோதி இருக்கு போல இருக்கு. இந்த செதில்கிட்டலாம் சரியான அடி. இங்கே யாரா ரத்த காயத்தை
ஆமாம்,
போட்டு முள்ளை திட்டு திட்டுன்னு அடிச்சிருக்கும் போல இருக்குது. ஒரு சின்ன சைஸில் அழகான ஒரு விரா மீன். ஐயோ, இது அடுத்து ஒரு குறவை மீன். இது செத்து போச்சு மக்களே. இங்கே பாருங்க, இது உள்ளே கடந்துக்கிட்டு கண்ணா பின்னான்னு அடிச்சிருக்கும் போல இருக்குது. உடம்பு ஃபுல்லாக சரியான காயம். இது செனடா பாண்டி, இங்கே வயிற. பரவாயில்ல மக்களே, நம்ம கஷ்டப்பட்டு மலையில் வந்து நிலஞ்சி அடித்ததுக்கு ஒரு சின்ன சைஸில் ஒரு விரா மீன், அப்புறம் ஒரு குறவை மீன், ரெண்டு மீன் நம்மளுக்கு மாட்டியிருக்குது. இந்த ட்ராப்பை பார்த்தீங்களா? இப்போ இந்த மீனை என்ன பண்ணுறது பாண்டி? சுற்றுவோமா? போயிட்டு பொரிச்சிருவோமா?
பொரிச்சிட வேண்டியது தானே.
சரி மக்களே, ரெண்டு மீனை ஏன் வேஸ்ட் ஆக்குறான்? விரா மீன் குறவை நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, இதை கொண்டு போய் பொரிச்சிருவோம். சரி, இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா குச்சி குச்சா இருக்கா, அது எங்கிட்ட குத்தி கண்ணா பின்னான்னு மீனை போட்டு தாக்கிருச்சு மக்களே. அதில் விழுந்த அடிகள் தான் பயங்கரமாக விழுந்துருக்குது. ஓகே, இப்போ பாருங்கள் மக்களே, நம்ம ட்ராப்பில் பிடிச்ச ரெண்டு மீன் நல்லா வலுவான மீனாக இருக்குது. ஒருத்தான ட்ராப்பு தான். இந்த ட்ராப்பை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ இந்தூரியா இந்தூரியா இங்கே வந்துருச்சு.
இங்கே இங்கே இங்கே
இந்தூரியா போகுது, இங்கே பாரியா போகுது.
இங்கே இங்கே
அஞ்சு பேர்த்து உன் முன்னாடி பாரு. நான் தான் அப்போலேருந்து மீன் அடிக்குதியான்னு நீ கேட்டியா?
ஏ, அங்கே அடிச்சது குருவிடா. எங்கடா
என்ன அங்கே வாரு போகுது, உன் பின்னாடி போயிருச்சு அது.
அங்கே போயிருச்சு மக்களே. பேசிகிட்டு இருக்க சாக்கில் எங்களுக்குள்ள வந்துட்டு ஒரு சரியான பெரிய விரா மீனை அடித்து ஓடிருச்சு. சரி, அப்போயே ஓடியாந்துருந்தா நான் அமைக்கிருந்துருக்கலாம்.
ம்.
இன்னும் வந்து நின்றுட்டு போகுதுடா பாண்டி. ஏன் வந்தது ட்ராப்பில் மாட்டிருந்தா. நம்ம காலையில் பிடிச்ச மீனை மசாலாலாம் தடவி நல்லா ஊற வச்சுட்டியா மக்களே. இப்போ இந்த மீனை அழகாக பொரிச்சு சாப்பிட்ற வேண்டியதான். நல்லா விரா மீன் குறவை ரெண்டுமே வந்து செம்ம காம்பினேஷன், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஐயோ சரி தள்ளி. ஆஹா, நல்லா வாசம் அப்படியே மூக்க தூக்குது மக்களே. நல்லா வெந்துட்டு இருக்கு மீன். நல்லா வாசனை கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி விட்டுற வேண்டியதுதான். குச்சி மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, ரோசி வந்து நல்லா மீன் வாசனை எடுத்தோன்னே எப்படி மேலே வந்து நின்றுட்டு இருக்கான்னு பாருங்க. இருடா போறேன்டா, இருடா. ஏய் ஏய் ரோசி இரு, திங்கே விடாது மக்களே. போர் போர், உங்களுக்கு தருவேன் தருவேன். இரு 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 இரு. ஏய் சூரா மேலே ஏறி உட்காருங்க. வா ரோ, வா ரோ, வாடா மீன் வாடா. சரி, இப்போ வந்துட்டு நம்ம சமைச்ச இந்த மீன் வறுவலை சாப்பிட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்துங்க மீன் எப்போ இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க. ஏய் ஐ, கவ்விருச்சு மக்களே. சரி, ஏய் ஏய், ஐயோ சாப்பிட விடாது போல இருக்கே. ரோசி விஷக்காரி இங்கே பாருங்க. ஐயோ ஆயா, இங்கே இருங்க. ஏய் ரூரு சூரா சூரா மண்டை வந்து எங்கள் ரோசி. இந்த ரோசி ஐ எங்கிட்ட வாழை கவிட்டாயா. இந்த ரூரு, ஏய் ஏய் இந்தாடா ரூரு ரூரு வாடா. ரூரு கவிடா அடவாடா ஏமாந்த ரூரு. இந்த ரூரு நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு நினச்சா இவன் வந்து டக்குன்னு இது பண்ணிட்டான். இப்போ வந்துட்டு நம்ம இந்த விரா மீனை வந்து சாப்பிட்டு பார்த்துருவோம். டேய் எவனாச்சும் வாயை வைக்க பார்த்தீங்கன்னா கொன்று சாப்பிடுங்க. ஏய் இருங்கடா. பா கறி பாருங்க அப்படியே புட புட வருது. ஏய் ரோசி பொடி, ஏய் ரோசி பொடி. வாவ், சாப்பிட போகிறேன். ம் ஏய் ஏய் இதுங்கடா. ஏய் நீ சாப்பிட விட மாட்டாங்க. ஆஹா கொடிதான் மக்களே கொஞ்சம் சரியில்லை. இந்தா லைட்டாக கொஞ்சம் கசக்குது, காரம் லைட்டாக கறியிருச்சு ஒரு இடத்துல. ஏய் செஞ்சு விடுங்க, மீன் நம்ம சாப்பிட மாட்டாங்க. மூங்கில் ட்ராப் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா வாய் வந்து மீன் உள்ளே நுழையிற எனக்கு ரொம்ப சின்னமாக இருக்கனால சின்ன மீன் தான் உள்ளே போக முடியும். கொஞ்சம் பெருசாக இருந்துருந்துச்சுன்னா பெரிய பெரிய மீனெல்லாம் உங்களுக்கு மாட்டியிருக்குமோ என்னவோ. இது ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால இந்த சின்ன மீன் தான் மாட்டியிருந்துருக்கு. அவ்வளோதான் மக்களே, நம்மளோட மூங்கில் ட்ராப் எந்த அளவுக்கு மீன் பிடிக்குது அப்படிங்கிறலாம் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி வேறு என்னென்ன ட்ராப் இருக்கோ அது மாதிரிலாம் நமக்கு லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. நம்ம அதை வாங்கி செக் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க. அடுத்த ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Tata, bye, see you.